இதுதான் எங்கள் சென்னை வீடு. வாங்க எங்கள் சென்னை வீட்டை பார்க்கலாம். நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க சொந்த வீடானிட்டு. சத்தியமாக கிடையாது. சொந்த வீடு இந்த மாதிரி ஒரு வீடு இவ்வளோ சீக்கிரம்லாம் வாங்கிலாம் கட்ட முடியாது. Can water இது சொந்த வீடே கிடையாது. அது நான் நிறைய வாட்டி ரிப்ளை பண்ணிட்டேன் எல்லாருக்கும். ஆனால் அந்த கொஸ்டின் ரேண்டமாக வந்துகிட்டே இருக்குது. இப்போ நாங்கள் இருக்கிறதுனால இப்படி வச்சுருக்கோம். கதகளிலாம் வச்சுருக்காங்க எங்கள் ஹஸ்பண்டோட ஐடியா அதெல்லாம். இது வந்துட்டு வயநாடு போகும்போது நான் வாங்கினேன். இது வந்து குருவாயூர் கோவிலுக்கு போகும்போது நான் வாங்கினேன். இது வந்து கொசுக்காக நாங்கள் நெட்டு போட்டு வச்சுருக்கோம். இங்கே தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒர்க் பண்ணுவாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்னும் போது இங்கே தான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க ஹஸ்பண்ட். டிவி என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும், கடிகாரம், டைம் நமக்கு பார்க்கணும் இல்லையா, அதனால் கேலண்டர். இங்கே ஒரு கேலண்டர் இருக்கும் அண்ட் இங்கே ஒரு ஒரு கேலண்டர் இருக்கும். இது தமிழ், இது இங்கிலீஷு. அது ரெஸ்ட் ரூமு. இது வந்து எங்களோட பூஜை முறை. பழைய வீடியோஸ்லலாம் எங்களோட பூஜை முறை நிறையா பார்த்துருப்பீங்க. இப்போ பாப்பா வந்ததுனால இங்கே ஒரு சின்ன ஃபேன் வச்சுருக்கோம் வெயிலுக்காக. ஏன்னா மதிய டைமில் பாப்பாவை இங்கே நாங்கள் படுக்க வைக்கிறதுக்கு. இது பார்த்திங்கன்னா ஏன் இப்படி வச்சுருக்கோன்னா, பையன் கொஞ்சம் நாட்டியாக இருக்காரா, அவர் கொஞ்சம் வளர்ந்ததுனால எல்லா பொருளும் ஏறி எடுக்கிறாரு சொல்லிட்டு அவன் பையன் ஏறக்கூடாதுன்றதுக்காகவே இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்துட்டு க்ரியேட்டிவிட்டி ஐடியாவை யூஸ் பண்ணி வச்சுருக்கோம். என்னென்ன இருக்கணுமோ என்னென்ன இருக்கக்கூடாதோ அது எல்லாமே இங்கே ஆப்போசிட்டாக இருக்கும். பையன் இருக்க வீடு, ஸோ குழந்தைங்க இருக்க வீடு பார்த்திங்கன்னா அப்படியே கஷம் மச்சான் தான் அங்கே இருக்கும். அதே போல் தான் எங்கள் வீடும் இருக்குது. பையனுடைய சைக்கிளு இங்கே பார்த்திங்கன்னா அங்கேயும் ஒரு சைக்கிள் இருக்கும். இதை நான் ஒரு வாட்டி வீடியோவில் போட்டிருப்பேன், அவங்க அப்பா வந்துட்டு அவருக்கு வாங்கிட்டு வந்தாங்கன்னுட்டு. அது பெட்ரூம், அது எங்களோட பெட்ரூமு. பையனும் அப்பாவும் விளையாடிட்டு இருக்காங்க. இது எங்கள் மாமியாரோடைய பெட்ரூமு. இதுதான் கிச்சன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள் கிச்சனு. என்னென்னா நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் இன்னும் க்ளீன் பண்ணலை, தேவைக்கு மட்டும்தான். ஏன்னா எனக்கும் பேக் பெயின் நிறையா இருக்குது, மாமியாருக்கும் உடம்பு முடியல சுத்தமாக. இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, மாமியார் வந்துட்டு முருங்கைக்காவும் பலாக்கொட்டையும் போட்டு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு கொஞ்சோண்டு அவங்களுக்கு மட்டுமே பாவக்காய் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு இது தயிர், வெயில் இல்லையா அதனால் தயிர் மஸ்ட்டு, தயிர் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது புதினா துவையல். இப்போ ஈவினிங் டீ போட்டிருந்தேன், அது இப்போ சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். ஆஸ் யூஷுவல் வழக்கம் போல் இது பப்படம் பாக்ஸு.
பப்படம் நிறையா இருக்குது. நான் பப்படமே எடுக்க மாட்டேன், ஏனோ தெரியல, நான் பப்படத்தை வெறுத்துட்டேன். அதனால் மூடிடலாம். அது மேலே ஒரு இஞ்சி துண்டு இருக்குது, அப்படியே நானும் வச்சிடுறேன். எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும். இங்கே சுக்கு வெல்லம் வழக்கம் போல். காலையில் இன்றைக்கி பூரி செஞ்சுருந்தாங்க, அதனோட பாக்கி தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்காங்க. ஒரு நாளைக்கு மட்டும் தோசைக்கு மட்டும்தான் அரைச்சி வச்சுருக்காங்க, வெளியில் மாவு வாங்க வேண்டாம் அப்படி சொல்லிட்டு. அவ்வளோதான். கிச்சன் ஒன்றும் நம்ம க்ளீன் பண்ணலை, பண்ணணும். இதை நாங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்த மட்டரி. எங்கள் மாமியாருக்கு வந்துட்டு பொன்னி அரி பிடிக்கல, அவங்களுக்கு மட்டும் மட்டரி கொண்டு வந்துட்டோம் நாங்கள். கேரளாலேயே பாஸ் பண்ணிட்டோம் நாங்கள் இதை. அங்கே பாப்பா படுத்துட்டு இருக்காங்க, விளக்கேற்றுறதுக்காக வந்திருக்காங்க. வழக்கமாக ஈவினிங்லேயும் விளக்கேற்றுவாங்க வீட்டில்.
என்னடா பண்ணி விட்ட?
இதுதான் எங்கள் மாமியாரோட ரூமு. இப்போ மாமியார் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. இது என்னோடய மிஷின், டெய்லர் மிஷின். இதை பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. வந்தோடனே நான் இதில் தான் பார்த்தேன், இன்னும் உட்காரலை. இதில் உட்காரணும், உட்காந்து ஒரு துணியாவது ஓரமாவது அடிச்சிடணும், அப்போ தான் மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதுக்கு நேரமே அமையல, ரெண்டு குட்டீஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்கே பால்கனி இருக்குது, வெளியில் பால்கனி. அது இப்போ ஈவினிங்ன்றதுனால நான் அதை மூடிடுறேன். அவ்வளோதான். இது ரெஸ்ட் ரூம், அட்டாச் பாத்ரூம் இங்கே இருக்குது. பீரோ. இது ஆக்சுவலி எங்களுடைய மச்சின ரூமு, சுதியோட ரூமு. அவருக்கு கல்யாணத்துக்கு வந்த கிஃப்ட்டு தான் இது. இந்த பெட், பீரோ, இந்த பெட்டு, இந்த கட்டில், இது எல்லாமே அவருக்கு வந்தது கிஃப்டாக. அவர் இருக்கிற வரைக்கும் அவர் யூஸ் பண்ணார். இப்போ அவர் போனதுக்கப்புறம் யார் வராங்களோ அவங்கெல்லாம் கெஸ்ட்டெல்லாம் இங்கே இந்த ரூமில் ஸ்டே பண்ணிடுவாங்க. வாஷிங் மிஷின் இங்கே தான் இருக்குது.
ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாமியார் சாமி கும்பிட்றாங்க. பையன் விளையாடிட்டு இருக்காரு. பாப்பா அங்கே படுத்துட்டு விளையாடிட்டு இருக்காங்க. விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு.
ஏய்.
இதுதான் நம்மளோட பூஜை முறை.
என்ன மாதிரி அவளுக்கு சட்டி இருந்தா?
அவ்வளோதான். இதான் சென்னை வீடு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும்.